பார்ப்போம்.
வெள்ளம்
என்ன மாதிரி உங்களோட இடம் இது
எங்கட மூளாய் ஆளுகோர் அடிக்குது, மழை தானே, வெள்ளம் தான் சுற்றி வர.
எப்படி இருக்குது? மழை வெள்ளம் வெள்ளம். இப்போ தண்ணி எடுத்து கொண்டு போறீங்களோ?
ஓ
பாருங்க ஐயா, மழைக்கு நனைஞ்சு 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 புயலாம் வரப்போ தானே.
ஓ என்ன புதல் ஒன்று வரப்போகுதுன்னு தான் சொல்லினோம்.
அப்போ சாப்பாடு என்ன மாதிரி?
என்ன மாதிரி கதைக்கல் தான்.
அது சரி.
ஆ
சரி பாருங்க, அப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலண்ணா.
ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்கள்.
அது சரி.
ஆ
அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
என்ன செய்ய வாரத்தை இருக்க முடியாதான்.
என்ன பின்ன விழுந்த நீங்களோ?
இல்லை இல்லை, அது கிழிஞ்சு போச்சு.
எரிஞ்சு போச்சு. ஆ கிழிஞ்சு. ஒரு ரெயின் கோட்டை போட்டு கொண்டு வந்திருக்கலாம்.
எங்கே என்ன குளிக்கத்தானே வேணும்னு ஒரே வரமா ரெண்டு விரலை எடுத்து போட்டோம்.
அது சரி. குளிக்கணுமே. விரலோ?
ஓ ஆ இப்போ என்ன எடுக்கிறீங்களா?
என்ன விரல்? சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, மழைக்கு நினையாம.
ஆமாம் ஆமாம்.
நன்றி ஐயா. நானும் படிக்கிற போகிறேன். என்னடா இப்போ colombo ல சரியான மழையாம். அதால இப்ப நான் யாழ்ப்பாணத்துல எப்படி நிலவரமான்னு சொல்லி உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறேன். இப்ப பாருங்க, colombo ல அடிக்கிற புயலுண்ட ஒரு தாக்கம் தான் இங்க எப்படி அடிக்குதாண்டு. எந்த கடவுளை சொல்லி வேலை இல்லை. இது வந்து தொல்புரம். அங்கால என்ன பிரச்சனைனா எந்த பக்கத்தால போஸ்ட் விழும், எந்த பக்கத்தால மரம் முறியுமான்னு தெரியாது. முதலாவது மெயின் ரோடு கொஞ்சம் பயமா கிடக்கு, பார்க்கவே பயமா கிடக்குது. ஆடுற ஆட்டத்தை பாருங்க, நெருப்பு தனமா தான் ஆடுது. கவனமா இருக்கணுமே, நீங்க கவனமா இருக்கணும். இங்க பாருங்க, எங்க போறேன்னு சொல்லுங்க. அப்போ காத்து அடிக்கிற காத்து கேக்குதோ தெரியல, அப்படி காத்து. இங்க பாருங்க, மரங்கள் ஆடுது. பாலத்தடிக்கு போறோம். என்னன்னு சொன்னா அங்க எப்படி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ளால விடுவோம் வாங்க, இதுக்குள்ளால விட்டு சுழிபுரத்தடியால போய் போவோம். இங்க பாருங்க, இது எந்தெந்த இடம்னு தெரியா. இது வந்து மூளாய். அப்பா வெள்ளத்தை பாருங்க. இல்ல மாடு மேய்க்கிறீங்களா அண்ணே? மழைக்கு பாருங்க, எவ்வளோ கஷ்டம்.
சரியா
என்ன மாட்டுக்கு புல் இல்லை போல.
புல்லுகள் இல்லை.
சரி வாங்க கொஞ்சம் கதைப்போம். அவர் என்ன அங்கே இருந்து கூட பெரிய குடியோட வர ரெண்டு பேர் இருக்க கூட.
ஓ நாங்கள் இங்கே சொல்கிறோம்.
நீங்க எங்க இருக்க நீங்கள்?
நான்
அப்ப இனி ஒவ்வொரு இடமா மேய்ச்சி கொண்டு இருப்பீங்களே, ஒவ்வொரு இடமா போவீங்களோ?
என்னண்டு ஒவ்வொரு ஒரு கொண்டு வரோம்.
அது சரி.
புல்லுகள் இல்லை, வெள்ளங்கள்
எத்தனை மாடு வச்சுக்கிறீங்க?
10 மாடு நிற்கண்ணே.
அப்ப நீ வேற எங்களுக்கு வேற நாங்கள் வேற இல்லையோ?
ஒன்றும் தர யாரும் இல்லை.
அது சரி. அப்ப இவர் சும்மா வந்திருக்கார்.
இல்லை, வேறு நான் தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். வேறு அங்கால கொண்டு வந்து வச்சிருக்கிறார்.
மாட்டு குளிர் பிடிக்காதோ?
மாட்டுக்கு அண்ணா இப்போ உள்ளூர் கட்டுறானே, இப்போ மழையானே.
அது சரி. இவர் எங்க பார்த்து கிடக்கு
இவர் மேய்க்க வரார்.
மேய்க்க வாரார், பெரிய குடியோட வாரார் பாருங்க. அண்ணா எங்க போறீங்க?
என்ன
சும்மா சுத்தி பார்க்க போறீங்களோ?
எங்க வெள்ளம் இருக்கும், சனங்களை எடுத்து போட்டுவிடுவோம் பாவம்.
வெள்ளங்கள் ஒண்ணு வெள்ளங்கள் இந்த குடிமணி எல்லாம் வெள்ளம் தான் இருக்குது உங்களால.
ஆமாண்ணே, அப்படியே போனா சொல்லிவிடுறோம்.
ஓ சொல்லிடுறோம்.
எல்லா இடமும் வெள்ளம் தான்.
ஓ முங்கூட பண்ணீங்களே, அங்கெல்லாம் வெள்ளம் தான்.
அங்கேயும் வெள்ளமோ?
அங்கே இடம் பெறுது ஏன்னா
அந்த உள்ளு கொண்டிருக்க வயல்வெளி என்ன பேர், செம்பாட்டம் தோட்டம்.
செம்மாட்டம் தோட்டம்.
போன முறை முதல் முறை போனோம், இந்த அளத்துக்கு வெள்ளம் வீட்டுக்குள்ளுக்கெல்லாம்.
ஓ அதுக்கெல்லாம் வெள்ளம் இருக்கு.
ஓ இங்க பாருங்க, மாடு குளிருக்கு எல்லாம் வருது வெளியில.
அதான் வந்து.
சரியா, நான் அங்கால போயிட்டு வாரேன்.
ஓமண்ணா பாருங்கண்ணா.
கவனம், மரங்கள் ஃபுல்லா போகுது, வாத்து
ஓமண்ணா காத்துக்கு காற்று அடிக்குங்க எல்லாம் விழுகுது மரங்களும் விழுந்து கொண்டு இருக்கும் எல்லாம்.
விழுகும். ஐயோ சரி போய் பாப்போம்.
அண்ணன் என்ன சொன்னாலும் ஆ
Jaffna யூடியூப் சிவா இங்கே இருக்கிறார். இங்கே பார்த்தோமா எங்களுக்கு. இங்கே பாருங்க வெள்ளத்தை போய் பார்ப்போம் என்ன சம்பவம் நடக்க போகுது. இங்க பாருங்க. இங்க பாருங்க அம்மா எந்த கடவுளை, இங்க பாருங்க வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் வெள்ளம். மாவீரத்தை நான் கொண்டாடி போட்டு அடுத்த நாள் மழை வரும். பொதுவாகவே அப்படித்தான் மழை. இங்க பாருங்க, எதால போறது சுடுகிற பக்கம் போக தான் வந்தேன் நான். மெயின் ரோட்டுக்கு எதால போகலாம், இதால போகலாம், முதலிகள் எல்லா பக்கத்தாலையும் ஏதோ சந்துகளுக்கால போறேன். பாப்ப மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுகுதாம், எல்லாம் ட்ரெயின் கோட்டான். வேற இது கவனமா அப்படி இருக்கணுமே. சின்ன சின்ன மரங்கள் பரவாயில்லைன்றாலும் இந்த போஸ்டுகளை நம்ப இல்லாது. இங்கே பாருங்க, சொல்லி வேற முடியல, ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. நான் என்னடா இப்படியே போய் இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் இந்த பாருங்க, இதாட்டியோ வயல் காணி, வயல் என்ற சாரி வீடு, அது கோயில். இப்ப எங்க நிக்கிறேன்டா, இதுக்கு பேர் தான் மூளாய். இதெல்லாம் மூளாய் தான். ஓ குளிருது கடவுளே. மூளாய் சந்திக்கு போக போறேன். இஞ்சாலி பக்கம் இந்த வயல்கள் எல்லாம் நல்ல வெள்ளம் போடும். என்ன பிரச்சனை, இது ஒரு காலத்துல வந்து வயல் தோட்டங்கள், வயல்கள் செய்த இடமா தான் இருந்தது. பின்னுக்கு பிறகு வந்து அப்படியே வீடுகளை கட்டி எல்லாம் பொதுவாகவே அப்படித்தான். இங்க பாருங்க, இதுக்குள்ளால போனா வயலுக்கு வெள்ளம் போற பாதை போல. இங்க எல்லாம் வாழை மரங்களை ஒட்டி வச்சுக்காங்க. இங்க சனத்தை காணையில பஸ் மட்டும் ஓடி தெரியுது. என்ன பகுடியண்டா இப்ப பக்கத்துல நிக்கிற பனை மரம், பக்கத்துல நிக்கிற தென்னை மரம் எப்பப்ப என்னென்ன விளையாட்டுகள் காட்டுமுன்னே தெரியாது. அவ்வளத்துக்கு சரியான மோசமா இருக்கும். சரியோ, கவனமா இருக்க வேணும். இங்க பாருங்க வாழை மரம். இங்க இதுவும் எப்ப விழுமாண்டே தெரியாது. போட்ட வயல்களை பாருங்க. ஒண்ணு இந்த கடவுளை இதை காட்டிட்டு போறேன் நான். நல்ல பச்சை பசலன்னு இருக்கு. ஆனா நான் நினைக்கிறேன் 6 மாதம் இல்லை 3 4 மாதம் நெல்லா இருக்கும். முட்டை கருப்பன் அப்படி இப்படி இதெல்லாம் பொன்னால வயல்வெளி பாருங்க. அடிக்கிற காத்துக்கு நல்ல சேரல் காத்துக்கு அப்படி இருக்காண்டு. டேய் பாவி, இது சேரல் காத்தோட நினைப்பீங்க. இல்லை இல்லை, இது வந்து புயல் காத்து. ஏன்னா நீ இப்படி எல்லாம் கதைக்கிறான்னு யோசிப்பீங்க. அப்படி இல்லை, நான் சும்மா பம்பலா கதைச்சு நான். இது பாருங்க, இங்க அவர் குடையை பிடிச்சு கொண்டு வராரு. மோடிச்சு மூளாய் பிள்ளையாவர் அடிக்க வந்துட்டேன். இதுல இருந்து இதெல்லாம் போன முறை வந்து எடுத்து போட்டோம். இங்க பாருங்க, ஜோதி அம்பாள் கோவில்னு சொல்லி இங்கால பிள்ளையார், இங்கால முருகன், அது பக்கத்துல அரச மரம். ஏற்கனவே இந்த இடம் எடுத்து நான் எப்பவுமே எந்த ஒரு இடத்துக்கும் தீவு பகுதியெல்லாம் கூடுதலான சேதங்கள் நடக்கும். முடிஞ்சா போய் காட்டுறேன். சரியோ? மாதிரி புல்வெளியா குடிய பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்க. அவ்வளோத்துக்கு மழை. டயர் கடை இந்த பக்கம் போய் பார்ப்போம் இப்படி வெள்ளம் இருக்கு. காத்த பாத்தீங்களா எப்படி காத்தாண்டு கதைக்கிறது விளங்குதோ தெரியல. கட்டும் புயல்லானே தெரிஞ்சா கடவுள் அரச மரத்தையே போட்டு என்ன காத்து அடிக்கிற சவுண்டா கேளுங்க. இங்க பாருங்க, அந்த நெல்லுல வர்ற அந்த மேலான இது இருக்குல்ல, அதுல வந்து அந்த காத்தோடைக்க எப்படி இருக்குமான்னு பாருங்க. இங்கால வந்து குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இதுல அந்த பொன்னாலை குளம் என்ன அட்டி சட்டியா நாளைக்கு விடிய யாழ்ப்பாணத்துக்கு பெரிய ஒரு அபாய எச்சரிக்கை இருக்குது.
இங்க பாருங்க, அப்பப்ப இருக்குது. நான் நினைக்கிறேன் colombo ல சரியான மழையாம், அதால இஞ்சாலயம் மழை. இங்க பாருங்க, ரெண்டு அக்கா மேல கூட பிடிச்சு கொண்டு போயினோம். இதுல மாடு குளிருக்கு குளிர் இது ஐயோ நடுங்குதே, அப்படி நடுங்குது, குளிராகிற. இங்க பாருங்க மாடு. இந்த கோயில் எப்பவுமே வேல்கரையா ஒரு கோயில் இருக்கும். இங்க பாருங்க, கொஞ்சம் நம்பையில தானே, நம்பையில தானே. பாருங்க பாருங்க, இதெல்லாம் நெல்லு போடாத இடம் தானே, ஆனா வெள்ளம் பார்த்தா பாருங்க. போன முறை இந்த வீட்டு தான் சீட்டை தூக்கி எறிஞ்சு நான் தான் பிறகு வீடியோ போட்டு யாரோ வாங்கி கொடுத்தவ போல. என்ன காத்தனா அண்ணா கதைப்போமே. டேய் என்ன மாதிரி இங்க பாருங்க, இதுதானே இதுதானே
ஆ இல்ல இல்ல இல்ல, திடீர்னு தம்பியா.
தம்பி யாரோ அதானே பார்த்தேன்.
ஆ
ஜிம் பொடியா இருந்து இப்ப ஜிம்ம காணையில இருந்து வீடியோ எடுக்க வந்தேன் நான்.
ஆ விளங்கல. ஆ வீடியோ.
கடை என்னடா காத்தா கிடக்கு, அங்கால காத்து கூடாது.
ஓ இங்கால வயல் வழி, வயல் வழி
வயல் வயல் வழி என்னதால, வயல் வழி என்னதால காத்தாம். வேற கொஞ்சம் தென்னை மரம். போன முறை இந்த வீட்டு சீட்டா தூக்கி கொடுத்து.
ஓ வீடியோ எடுத்தாங்களே
கயல் கயலுங்க இப்ப
கையில் போட்டு.
வா, எடுத்துட்டு வா. இந்த இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பா இருக்குமே. என்னண்டா இது இது இல்ல, என்ன சொல்லுங்க அப்போ பெரிய மரங்கள் இல்ல. வயல்வெளிக்கு வந்தா பார்க்கலாம் போல. இங்க பாருங்க, பாருங்க, காத்த பாருங்க. ஐயா கூட கூட ஐயா குளிருக்கு நடுங்க, கொஞ்சம் கதைப்போம் வாங்க. நடுக்குது. இங்க பாருங்க தென்னை மரம், தென்னை மரம் பிக்க போகுது. கதைக்கிறது விளங்குமோ தெரியல. அடிக்கிற காத்து தென்னை மரம் முறிஞ்சுட்டு போக போகுது. என்னம்மா அது உங்க வீடு எங்க இருக்கு? இதுதான் போனோம். இந்த விட வெள்ளம் கூட காத்து கூட என்ன, காத்து இருந்தா மழை வராது. மழை வரும், தூறல் மழை தானே. அப்படியே
முட்டிட்டு
சரி போய் வாரீங்களா? போய் பாப்போம் பைக்ல
வலிக்கிட்ட
வாங்க. இப்ப அன்னையோட எங்க போக போறேன்டா, பொன்னால குளத்தடிக்கு போக போறேன் பாக்குறதுக்கு.
குளிருது. என்ன பெரிய மரங்கள் இந்த தான் பயம். என்ன மரங்கள் முறிஞ்சிருக்கோ?
மரங்கள் முருகை
இன்னும் தொடங்கல, இனித்தான் ஆட்டம் இருக்கு. இங்க பாருங்க. ஆனா நெல்லுக்கு ஆபத்தண்டோ?
நெல்லுக்கு ஆபத்து இல்ல.
இல்ல பரவாயில்ல. இது என்ன இனம் அண்ணே?
பெரிய வல்ல.
பெரியவல்ல. எத்தனை மாதம் தாத்தா? 5 மாதம் நெல்லு. அளந்த உயரம் என்ன? இந்த இடத்துக்காக தான் சரி பல்ல காணிக்கண, இல்லாட்டி ஆள் தேறி மேல போயிடுவார்.
ஓ
இங்க பாருங்க, தென்னை மரம், பனை மரம். ஆனா பனையப்பா இதெல்லாம் பக்கத்துல போறது பயம். இந்த பக்கம் அடிக்குதுன்னா காத்து எப்படி அடிக்குதுன்னு சொன்னா யாழ இருந்து வெள்ளத்துல இருந்து இடது பக்கம் அடிக்குது.
ஆ
நான் போய் பாவையில. இந்த காத்துக்கு என்ன பேர் அண்ணா? என்ன புயலுக்கு என்ன பேர்? இந்த கடவுளை சொல்லு. இங்க கடலை இதுக்கு ஓரா வராதோ
இது வந்து
குளம். இதுல விட்டுட்டு போறது நல்லா. இங்க பாருங்க,
யாழ் மாவட்டத்திலே பெரிய குளம்.
யாழ்ப்பாணத்துல என்ன பொன்னாலை குளம். ஆனா இதுக்கு குப்பையில எல்லாம் போட்டு வச்சாங்களே, கொட்டல் அளவு இருக்கு பாருங்க. போறீங்க அங்க நிக்கிறாங்களே பிடிச்சு கொண்டு போறா. சரி வாங்க. ஓ
பொரியல் வளைக்கலாம்.
சரியா. என்ன ஆடு மாடு குளம் கொண்டு போறாரு போல. புதுக்குடி இருப்பாங்க. வந்த பாதையெல்லாம் திரும்பி போறோம். இப்ப ரெயின் கோட்டும் இல்லையே இல்லை அங்க, அதெல்லாம் பிரச்சனையா கிடக்கு.
மழைக்கு ஒன்றும் செய்யாது.
இல்ல இல்ல. ஐயோ நடுங்குது, சும்மா இருக்கதான் நடுங்குது, நடந்ததுன்னா நடுங்கு. அதானே
ஆ
அண்ணி காத்து. வேற என்ன இது? ஐஸ் பண்ணி கொண்டு வர மீனோ?
அந்த போறா.
குளிருது. ஐயோ பாருங்க, முகத்தை மறைச்சு கொண்டு ஒண்ணும். இப்ப எங்க வந்து நிக்கிறான்டா? பொன்னாலே என்று சொல்ற இடத்தடிகளுக்கும் காரணருக்கும் போற பாத தொடக்கத்துல நிக்கிறேன். வணக்கம். எங்க போயிட்டு போறீங்க? ஓராவே எங்க உங்களோட பக்கம் எல்லாம் வெள்ளமே.
எல்லாரும் போட்டு எங்க ஓரா படுதோ
ஓடா பாடுது.
பிடிக்கிற மாக்கள் நீங்கள் பிடிக்கலையே.
ம் சரி, நான் போகிறேன்ல தொழில்.
அவர் தாத்தா என்ன எல்லாம் பறக்க பறக்க வராரு. என்ன எங்க போயிட்டு வாரீங்க? சும்மா பார்த்துட்டு வாரீங்க.
சும்மா கரத்தை பார்த்துட்டு வரேன்.
என்ன ரெயின் கோட் பண்ணா நினைஞ்சிரும் என்ன? சரி, உங்களோட பேர் என்னண்ணே?
எனக்கு ஓ
அப்ப என்ன மாதிரி உங்க இடத்துல நிலவரங்கள் அதுகள்?
இதில் ஒரே மழை தானே, என்ன ஏதோ எல்லாம் இடிக்கிறாரு.
நிவாரணங்கள் அது குடிக்கணுமோ?
ஒன்றும் தர.
அது சரி. ஐயா எங்கே ஐயா போயிட்டு வாரீங்க? கதைக்கலாமோ? ஃபுல்லாக அடிச்சு போடாங்க.
வா வா வா, நேரம் வா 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 வா.
அது சரி. உங்களோட இடம் எது?
ஆ ஓ, இது பொன்னால.
ஊருக்கு என்ன பேர்? இல்லை நீங்கள் ஊருக்கு என்ன? உங்களோட ஊர், உங்களோட ஊர் பொன்னால.
இது பொன்னால.
இப்போ அதுக்கெல்லாம் என்ன வெள்ளம் அங்கே. சரி, நீங்க போயிட்டு வாங்க, தாத்தா அடிக்க போறாரு உங்களுக்கு. இந்த இடத்த பார்த்துனாங்கல்லோ பாருங்க, இந்த பொன்னால இந்த இடத்த விட்டு இப்படி போய் அங்கால போகிறோம். இலங்கையில colombo லயோ ஏதோ ஒரு இடத்துல போல. சரியா செய்தி வாசினா தான் சரியா தெரியல. என்னண்டா ஒரு காருக்கா போன ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் வந்து இப்படி தண்ணிக்குள்ளுக்கு போயிட்டு சொல்லி நியூஸ் வந்தது. இது பொன்னாலை காரைநகர் பாலத்தடிக்கு போனால் தள்ளம் தட்டு தண்ணி. வட்டுக்கோட்டை எங்க போயினோன்னு தெரியல, பாப்போம். போலீஸ்காரன் நிக்கல. இப்ப பாருங்க, காரைநகர் பொன்னாலை பாலத்தடிக்கு தான் போறோம். நல்லா மோதுது புயல், புயல் காத்து அடிக்கிற காத்துக்கு காய் கொண்டு பாருங்க. இங்க பாருங்க. ஓரா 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 வந்துருக்கு. ஓரா வா பாருங்க. மழைக்கு மீன் நலியும் போல. எவ்வளோ என்ன ஓரா போகுது? எவ்வளோ ஓரா போகுது? இங்கெல்லாம் கிலோ 800 ரூபாவோ? பரவாயில்லையே.
திமிங்கலம் உயிரோட இருக்குது. கொண்டு போய் முட்டை சாப்பிட்டு போய் சந்தோஷமா இருக்கு. அண்ணா சாப்பாடு பரவாயில்ல. காட்டுல சத்தம் எங்க வருது புயல்? மோட்டர் சைக்கிள் நிக்குதோ? மோட்டர் சைக்கிளை தான் போய் பார்க்கணும். இதெல்லாம் பழக்கம். வாங்க வந்து ஒரு ஒரு இடமா போய் இல்ல தீவிரம் கூடிக்கொண்டு வருது. போட்ட வேலையை எடுத்துக்கொண்டு வர பார்ப்போம்.